பத்திரிகையாளர்களுக்கு வணக்கம். இன்று இந்திய மற்றும் ஹோமியோபதி துறை இயக்குநரை சந்தித்து யோகா பயிற்சியாளராக 20 மாதங்களுக்கு மேல் சம்பளம் வழங்காமல் இருந்தது. அதை உடனடியாக நிலுவை தொகையை வழங்க வேண்டும் என்று இயக்குநரை சந்தித்து மனு கொடுத்தோம். அவர்கள் ஒரே வார்த்தை சொல்லிவிட்டார்கள், உங்களுக்கு கோர்ட் மூலியமாக என்ன பதில் வருதோ அதன் மூலமாக நாங்கள் வந்து சம்பளத்தை வழங்குகிறோம் என்று ஒரு ஏளனமாக சொல்லிவிட்டார்கள். அது எங்களுக்கு மிகவும் மன வருத்தமாக இருந்தது. ஏனென்றால் மத்திய அரசு ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழே வந்து இந்தியா ஃபுல்லாக இருக்கக்கூடிய சுகாதாரத்துறையில வந்து டிகிரி டிப்ளமா படித்தவர்களை வந்து யோகா பயிற்சியாளராக நியமிக்கப்பட்டுள்ளார்கள். அதுபோலத்தான் தமிழகத்தில் வந்து இப்பொழுது யோகா பயிற்சியாளராக 2.5 வருடங்களாக பணியாற்றி வந்தோம். இப்போ 1.5 வருடங்களாக சம்பளம் வழங்கவில்லை. அது கேட்டதற்கு நீங்கள் வந்து எப்படி வேலை பார்த்தீர்களோ அது மாதிரி உங்களுக்கு வந்து சம்பளம் வரும் என்று சொன்னார்கள் ஏற்கனவே. இப்பொழுது 1.5 வருடம் 20 மாதங்களாக காத்து கொண்டே இருந்தும் சம்பளம் வழங்கப்படவில்லை. நேரடியாக சென்றதற்கு நீங்கள் வந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு உள்ளது, வந்தவுடன் நாங்கள் எந்த அடிப்படையில் தருகிறோமோ என்று சொல்லிவிட்டார்கள். நாங்கள் வந்து வேலை பார்த்ததற்கு வந்து எங்களுக்கு கூலி கொடுங்கள் என்று கேட்டோம். அது வந்து இப்போதைக்கு எங்களால் சொல்ல முடியாது என்று அனுப்பிவிட்டார்கள். இது பத்திரிகை முன் வைக்கிறது என்னவென்றால், இந்த PNYS இந்த கோர்ஸ் வந்து ஒரு அங்கீகாரம் இல்லாத கோர்ஸு. உடனடியாக இந்த கோர்ஸை வந்து தமிழக முதல்வர் தலையிட்டு இந்த கோர்ஸை நிறுத்த வேண்டும். ஏனென்றால் நீட் எழுதாத ஒரு கோர்ஸை வந்து டாக்டர் என்று மாறாட்டம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது உடனடியாக யோகா அண்ட் நேச்சர் படிப்பை வந்து முற்றிலும் தடை செய்ய வேண்டும் தமிழகத்தில். மற்ற மாநிலங்களில் எப்படி யோகா பயிற்சியாளர்களுக்கு சம்பளம் விடுபடாமல் ஊதியம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், அதுபோல தமிழகத்தில் விரைவாக எங்கள் நிலுவைத் தொகையை வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையை வைக்கின்றோம். இப்பொழுது எங்களுடைய முழு கோரிக்கைகள், எங்களுடைய யோகா பயிற்சியாளர்கள் இன்னும் பணிகள் வந்து சேருவதற்கு ஒரு சில இடங்களில் வந்து தடை செய்யப்பட்டுள்ளார்கள். நாங்களும் வந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தும் அவர் வந்து கோர்ட்டு மூலமாக ஸ்டேட்டஸ் கோர்ட் அப்படின்னு ஒரு தகவல் கொடுத்தார்கள். தொடர்ந்து பணியை ஸ்டேட்டஸ் கோர்ட் கியூ அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இந்த பணியை வந்து தொடர்ந்து பணி செய்ய வேண்டும் என்று உறுதியளித்தார்கள். அது வந்து நீதிமன்றத்தின் சார்பாக வந்து நாங்கள் வந்து சுகாதாரத்துறை அலுவலகம் கொடுத்ததுக்கு எங்களுக்கு வந்து டிம்ல இருந்து எங்களுக்கு வந்து மெசேஜ் வந்தால் நாங்கள் வந்து சேர்த்துக் கொள்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது வந்து முற்றிலுமாக நீதிமன்றத்திற்கு வந்து எதிரான செயலாக நாங்கள் கருதுகின்றோம். உடனடியாக எங்களுடைய நிலுவைத் தொகையை தமிழக அரசு முதலமைச்சர் அவர்களும் சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களும் தலையிட்டு உடனடியாக ஒவ்வொரு யோகா பயிற்சியாளர்களுக்கும் 1.5 லட்சத்துக்கு மேல் வர வேண்டிய தொகை உள்ளது. அவர் தலையிட்டு முதலமைச்சர் அவர்களும் சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களும் தலையிட்டு எங்களுடைய நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்க ஏற்பாடு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
மீண்டும் இந்த வேலையை வழங்க வேண்டும். மற்ற ஆரம்ப சுகாதாரத்துறையில் விடுபட்ட யோகா பயிற்சியாளர்களை பணியமர்த்த சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.
நீட் எழுதாம மருத்துவர் ஆகணும்னு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இது மாதிரி எத்தனை பேர் பாதிக்கப்படுவாங்க?
இது வந்து சமீபத்தில் வந்து பேப்பர்ல வந்திருக்கு. யூஜிசி நாம்ஸ் இல்லாத கோர்ஸ் வந்து அரசு துறையில வந்து வேலை பார்க்கறதுக்கு தகுதி அற்றது அப்படின்ற வந்து சமீபத்தில் வந்து பேப்பர்ல செய்திருந்தது. உடனடியாக முதலமைச்சர் அவர்களும் சுகாதாரத்துறை அமைச்சர்களும் தலையிட்டு யூஜிசி நாம்ஸ் இல்லாத இந்த யோகா அண்ட் நேச்சுரோபதி படிப்பை வந்து தடை செய்யணும். ஏன்னா வந்து இந்த யூஜிசி நாம்ஸ் அங்கீகாரம் பெற்ற மற்ற கல்லூரிகளில் வந்து யோகா, அதாவது BSc yoga, MSc yoga, MPhil yoga, PhD yoga வந்து யூஜிசி நாம்ஸோட அங்கீகாரம் சொல்லிக் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். என்னால் வந்து யோகா என்றாலும் இயற்கையான ஒரு படிப்பு தான். ஆனா இவ இங்க வந்து வந்து மணவாளன் என்பவர் வந்து யோகா அண்ட் நேச்சுரோபதி அப்படின்னு சொல்லி ஒரு கோர்ஸை வந்து திருமுல்லாடிய வந்து கோர்ஸை ஆரம்பித்து கொண்டிருக்கிறார். இவர் வந்து ஒரே இடத்துல வந்து பல வருடங்களை இருந்து பல மாணவர்கள் வந்து வாழ்க்கையை வந்து பாழாக்கி கொண்டிருக்கிறார்.
யாருக்கு பேர
மணவாளன் என்பவர் வந்து அந்த யோகா அண்ட் நேச்சுரோபதி கல்லூரியுடைய முதல்வராகவும் அந்த அவரே வந்து நோடல் ஆபீசராகவும் இணை இயக்குநராகவும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். தமிழகத்துல மட்டும் இது வந்து பெரிய ஒரு அக்கிரமான செயலாக அதை கருதுகின்றோம். ஏனென்றால் எந்த ஒரு ஸ்டேட்லையும் ஒருவரே வந்து அதிகார துருபயோகம் செய்து கொண்டிருக்கிறார். உயர்ந்த பதவியில் இருந்து கொண்டு முதல்வர், கல்லூரி முதல்வராக ஒருவரே இருக்கிறார், நோடல் ஆபீசராக ஒருவரே இருக்கிறார். அது மாதிரி வந்து இணை இயக்குனர் ஒரே இருக்க என்ன தமிழக அரசு இருக்கா இல்லையான்னு தெரியவில்லை. இன்னும் பல ஆயிரம் கோடி வந்து ஊழல் மூலமா சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார். உடனடியாக தமிழக அரசு வந்து தலையிட்டு அவர் மேல வந்து தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய குறிக்கோள்.
தகுதி இல்லாத டிப்ளமா படிச்சவர்.
நீங்க செஞ்ச அதிகாரம் இல்லை அப்படின்ற அந்த கோர்ஸோட பேர் என்ன சார்?
என்ன சார்?
கோர்ஸோட பேர் சொல்லுங்க.
பிஎன்ஒய்சினா bachelor of natural and yoga and science.
எத்தனை கல்லூரிகள் அறிமுகம்?
இந்த தமிழகத்துல வந்து 20 கல்லூரிகள் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த 20 கல்லூரிகள்ல வந்து அமைச்சராக இருக்கக்கூடிய அதிகாரிகள், அமைச்சராக இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த 20 கல்லூரிகளில் யோகா நேச்சுரோபதி ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்கள வந்து மாணவர்களை சேர்க்கறதுக்காக இப்ப வந்து எங்களை மாதிரி வந்து யோகா பயிற்சியாளர்கள் வேலை பார்க்கக்கூடியவர்களை வெளியேற்றி விட்டு யோகா அண்ட் நேச்சுரோபதி படிச்சவங்களை வந்து உள்ள கொண்டு வரணும். ஏன்னா வந்து யோகா நேச்சுரோபதி முடிச்சவங்க டாக்டர் ஒரு அவங்கள வந்து பிம்பத்தை ஏற்படுத்தி கொண்டு அவங்கள வந்து யோகா ட்ரெயினராக இருந்து கொண்டு வந்து இப்போதைக்கு வந்து இப்போ யோகா ட்ரெயினராக சேர்ந்து கொள்ளுங்கள். பிறகு வந்து உங்கள்கிட்ட வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் இப்போ வந்து ஒரு 8 லட்சம் ஏதோ கேட்டிருக்காங்கன்னு ஒரு தகவல் வந்துச்சு. உடனடியாக அந்தந்த சுகாதாரத்துறையில் வந்து வேலைக்கு சேருங்க. பின்னாடி வந்து உங்களுக்கு வந்து ஒரு 40,000 50,000 கூடணும்னா ஒரு 8 லட்சத்தை வந்து நீங்க வந்து ஒரு டெபாசிட் மாதிரி எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்ற ஒரு ஊழலுக்கு காரணமாக இருந்து கொண்டிருக்கிற மணவாளன் உடனடியாக தமிழக அரசு உடனடியாக அவர் மேல வந்து தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
அந்த கோர்ஸ்
அது கோர்ஸ் வந்து 4 வருஷம் கோர்ஸ் நினைக்கிறேன். அது வந்து கன்ஃபார்ம் தெரியல, 25,000 30,000 வந்து இயர் கோர்ஸ் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா வந்து 4 வருஷம், ஒரு வருஷம் வந்து ப்ராக்டிக்கல் கிளாஸ்ன்னு கேள்விப்பட்டேன். ஆனா மொத்தம் 5 வருஷம் நினைக்கிறேன். ஆனா வந்து இது வந்து ஒரு டாக்டர் இல்லாத கோர்ஸ், நீட்டு தேர்வு இல்லை அதுக்கு. இப்ப டாக்டர்ன்றாலே நீட்டு தேர்வு எழுதுதான் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ரூல்ஸ் போட்டிருக்கு. ஆனா நீட்டு தேர்வு எழுதாம வந்து டாக்டர்னு சொல்றது வந்து எந்த விதத்துல நியாயம்? நீங்க தான் வந்து ஒரு முக்கியமான வந்து கேள்வி எழுப்பணும். ஏன்னா வந்து தமிழகத்துல இருந்து உயர் பதவி
இல்ல, அது வந்து அலோபதியில இயற்கை
இந்த இயற்கை மருத்துவம், நாங்களும் வந்து இயற்கை மருத்துவத்தை நாங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிருக்கோம். இப்போ உங்களுக்கே தெரியும், இந்த ஆயில் மசாஜ் இருக்கு, ஸ்டீம் பாத் இருக்கு, இந்த மண் குளியல் இருக்கு, அந்த வாழை குளியல் இருக்கு. நாங்களும் வந்து இயற்கையாக தான் பண்ணிக்கிருக்கோம். அது மாதிரி இது டாக்டர்னு சொல்ல முடியாது. அது மாதிரி எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி என்ன சொல்லியிருக்காங்க என்றால், அது வந்து இயற்கை மருத்துவம் தான். இப்ப நாங்களும் இயற்கை மருத்துவம் தான் படிச்சிருக்கோம். இப்ப எம்எஸ்சி யோகா, எம்பிஎல் யோகா, பிஹெச்டி இயற்கையை சார்ந்த படிப்பு தான் இது ஃபுல்லா. ஆனா வந்து யோகான்ற நேரத்தை வந்து டாக்டர்னு சொல்றாங்க இல்லையா, அது எவ்வளவு தில்லுமுள்ளுன்ற நீங்க தான் வந்து கண்டுபிடிக்கணும். கூடிய விரைவில் அவருக்கு வந்து தக்க நடவடிக்கை, அவர் மேல வந்து ஒரு பெரிய வந்து ஊழல் புகார் வந்து செலுத்தி வச்சிருக்காங்க பல அமைப்புகளுக்கு வந்து. உடனடியாக வந்து தமிழக அரசு வந்து செயல்பட்டு அவர் வந்து இந்த துறையில இருந்து அப்புறப்படுத்த வேணும். ஏன்னா எத்தனையோ வந்து உயர் பதவி இருக்கக்கூடிய வந்து பேராசிரியர் இருக்கக்கூடியவர்கள் வந்து வேலை இல்லாம இருக்காங்க. ஒரு பேராசிரியருக்கு தகுதியற்றவர் வந்து ஒரு கல்லூரியிலிருந்து பேராசிரியர் இருக்கிறாரு. அதுக்கடுத்து வந்து அவரே இணை இயக்குநராக இருக்காரு, நோடல் ஆபீசர். இந்த 3 பதவியுமே ஒருத்தர் இருக்கிற வந்து எந்த அளவுக்கு வந்து திருமுல்லா இருக்கு. தமிழகத்திலிருந்து மக்கள் வந்து முட்டாளாக்குற மாதிரி இருக்கு.
இந்த பிஇஎம்எஸ் எஸ்எம்எஸ் அந்த மாதிரிலாம் சொல்றோம் இல்லையா, அந்த கோர்ஸ் டாக்டர் தான் சொல்றாங்க.
குவாலிஃபைடு வந்து டிப்ளமா அவரோட குவாலிஃபைடு வந்து டிப்ளமா.
எப்படி சார்?
பிஇஎம்எஸ் பேச்சுலர் ஆஃப் மெடிசன் சொல்றோம் இல்லையா, அவங்க வந்து டாக்டராக தான் அங்கீகரிச்சிருக்காங்க.
ஆமா, பிஎஸ்சி எம்எஸ்சி எல்லாம் வந்து டாக்டர் தான். ஆமா,
மருத்துவமனைகளில் கூட ஒர்க் பண்றாங்க, பிரைவேட்ல இருக்காங்க. அதே மாதிரி கோர்ஸ் தான் நீங்க
அவங்க நீட் எழுதுறாங்க.
இல்ல அது வந்து நீட்டு தெரிவு அவங்களுக்கு நீட் இருக்கு.
அவங்களுக்கு நீட்
இப்ப சித்தா, யுனானி, ஆயுர்வேதா வந்து அது வந்து பிஎஸ்சி எம்எஸ்சி எல்லாம் இருக்கு. அது நீட்டு உண்டு, நீட்டு எழுதிதான் உள்ள வர முடியும். ஆனா இதுக்கு வந்து நீட்டே இல்லை. நீட்டு இல்லாம டாக்டர் ஆகலாம்னு சொல்லிட்டு.
அதாவது டாக்டராக இல்லாத ஒரு கோர்ஸுக்கு டாக்டர்னு ஒரு பெயரை சொல்லி அதை விற்பனை செய்து மக்களை ஏமாற்றாங்க.
ஆமா, மக்கள் இல்ல மாணவர்கள் வந்து வாழ்க்கையை வந்து பாழாக்குறாங்க. இது உடனடியாக வந்து தடுத்து நிறுத்த வேண்டும். இல்லைன்னா இன்னும் வருங்காலத்துல வந்து மக்கள் வந்து நான் டாக்டர் டாக்டர் அவங்கள மெண்டல் ஆயிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த கோர்ஸை வந்து ஆரம்பிச்சு ஒரு நீங்கள் டாக்டர் ஆகணும் கடைசியில வந்து அரசுக்கு தான் ஒரு அவப்பெயர்.
அங்கீகரிக்கப்படாத ஒரு கோர்ஸ் வந்து கல்லூரியில இருந்து அனுமதிக்கிறாங்க. யூசிடி எப்படி இதை பார்த்துட்டு இருக்காங்க? இல்லாத ஒரு கோர்ஸ் வந்து நடத்த விடுறாங்க.
அதுதான் வந்து இப்ப வருஷமா வந்து இப்ப யோகா நேச்சுரோபதி வந்து டாக்டர் போட்டு இருக்காங்க. என்ன அர்த்தத்துல வந்து இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் சரி ஸ்டேட் கவர்மெண்ட் சரி பார்த்து வேடிக்கை பார்த்துட்டே இருக்காங்க.
சரி, நீங்க யூசிடி ஒரு கம்ப்ளைண்ட் அனுப்புனாங்கல்ல, இந்த மாதிரி இது ஒரு இல்லாத ஒரு கோர்ஸ், அங்கீகரிக்கப்படாத ஒரு கோர்ஸ் வந்து கலந்துக்கிறீங்க.
அது இப்போதான் வந்து செய்தித்தாள் வந்துருந்துச்சு. அதை இனிமேல் தான் வந்து தகவல் சொல்லியிருக்காங்க. புகார் அறிவிக்கணும் அப்படின்னு வந்து பேப்பர்ல வந்திருக்கு. அது கூடிய சீக்கிரம் அது வந்து சீக்கிரம் வந்து நடவடிக்கை எடுக்கப்படும்.
சேலரி பிரச்சனை இதை பத்தி பேசுனீங்க, கோர்ட்ல அப்பீல் பண்ணிருந்தீங்க,
இப்போ வந்து ஒரு நீதிபதி வந்து அவங்க வந்து பிஎன்எஸ் ஆட்களை போடலாம்னு சொல்லிட்டு வந்து கோர்ட்ல ஆர்டர் கொடுத்திருந்தாங்க. அது வந்து மேல்முறையீடுன்னு இரண்டு நீதிபதிகள் வந்து பெஞ்சுக்கு போச்சு. அவங்க வந்து பிஎன்எஸ் ஆட்கள் வந்து போடக்கூடாது, இது வந்து ஆல்ரெடி ஏற்கனவே வேலை பார்த்துருக்காங்க, அவங்க வந்து எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஸ்டேட்டஸ் கீ வந்து கொடுத்துருக்காங்க, ஆர்டர் கொடுத்துருக்காங்க.
நீங்க பார்த்துருக்கலாங்க.
அதோடைய கொடுத்துருக்கு, மேடத்துக்கு கொடுத்துருக்கு, நம்மள்ட்ட இருக்கு. சரிங்க சார், ரொம்ப நன்றி சார். மாநில பொதுச் செயலாளர் வே. காசிநாத், தஞ்சாவூர் மாவட்ட பொறுப்பாளர் சந்திரன் அவர்கள்.